ஆதிமகா முனியப்பன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு 50க்கும் மேற்பட்ட ஆட்டு கிடாய்கள் மற்றும் சேவல்கள் பலி கொடுக்கப்பட்டு கிராம மக்களுக்கு விருந்தளிக்கப்பட்டது. Erode மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுக்காடு பகுதியில் சுமார் 400 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஆலமரத்தின் கீழ் ஆதிமகா முனியப்பன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் திருவிழா ஆடி மாதம் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. இன்று காலை தீர்த்தம் மற்றும் பால்குடம் கொண்டு வரப்பட்டு ஆதிமகா முனியப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய 50க்கும் மேற்பட்ட ஆட்டு கிடாய்கள் மற்றும் சேவல்களை வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதையடுத்து கிடாய் மற்றும் கோழி கறிகள் சமைக்கப்பட்டு கிராம மக்களுக்கு விருந்தளிக்கப்பட்டது. இத்திருவிழாவை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.